விவாகரத்து வழக்குகளில் ஒரு சில காரணங்களை முன் வச்சு தான் நம்ம வழக்கு தாக்கல் செய்வோம். அந்த ஒரு சில காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கணவனோ மனைவியோ விவாகரத்து வழக்கு தாக்கல் செய்கிறாங்க. அதற்கு அதிகப்படியான காரணங்களில் ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இன்னொருத்தரோட தொடர்புல இருக்காரு, அடல்ட்ரையில இருக்காரு, கூட ஒழுக்கத்தில் இருக்கிறாரு அப்படின்னா யார் இந்த புகாரை முன்வைக்கிறாங்களோ அவங்க தான் கண்டிப்பாக வந்து அதை நிரூபிச்சாகணும். அப்புறம் வந்து என்னை நீண்ட வருடங்களாக என்னை விட்டு பிரிஞ்சிருக்காரு, கணவரோ இல்லை மனைவியோ பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னா அதை நிரூபிக்கணும். அதுக்கு தகுந்த சாட்சி சாட்டினவங்க வேணும். அதேமாரி இவருக்கு வந்து தீராத ஒரு நோய் இருக்குது, வாழ்நாள் முழுவதும் வந்து மருந்து மாத்திரைகள் உட்கொள்ள வேண்டும் அப்படின்ற பட்சத்தில் அதை ஒரு கிரவுண்டாகவும் வச்சுக்கலாம். ஏழு வருஷத்துக்கு மேலே கணவரோ மனைவியோ எங்கே போனாங்கன்னு தெரியலை, அப்படினால எனக்கு டைவர்ஸ் கொடுங்கன்னு சொல்லி கேட்கலாம். அவர் எனக்கு உண்ண உறைவிடம், உடை இதெல்லாம் சரிவர எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாரு, என்னை பாதுகாக்க மாட்டேங்கிறாரு, அடித்து துன்புறுத்துறாரு, குரூயல்ட்டி, இந்த கிரவுண்டை எடுத்தால் கூட நீங்கள் விவாகரத்து கேட்கலாம். இதெல்லாம் இருந்தாலும் நீங்கள் சாட்சி சான்றாவணங்கள் தகுந்த நேரத்தில் முன் வச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களோட.